Chennai எழும்பூரில் உள்ள ராஜரத்ன மைதானம் அருகே ஒன்றிய பாசிச பாஜக அரசின் 3 குற்றவியல் சட்டங்களை எதிர்த்து திமுக சட்டத்துறை சார்பில் மாபெரும் உண்ணாவிரத அறப்போராட்டம் நடைபெற்று வருகிறது. திமுக சட்டத்துறை செயலாளர் NR Ilango தலைமையில் நடைபெறும் இந்த அறப்போராட்டத்தை திமுக பொதுச் செயலாளர் durai murugan துவக்கி வைத்திருக்கிறார். இதன் நேரடி காட்சிகளை தற்போது பார்த்துக் கொண்டிருக்கிறோம்.
பெருமதிப்பிற்குரிய ஐயா ப. சிதம்பரம் அவர்களையும், இந்த நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய தமிழ் மாநில குழு இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் செயலாளர் ஐயா முத்தரசன் அவர்களையும், இந்த நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய கழகத்தின் அமைப்பு செயலாளர் என்னாலும் வழக்கறிஞர் அணிக்கு என்றும் உறுதுணையாகவும் அதே நேரம் இந்த வழக்கறிஞர் அணி எவ்வாறு சீரோடும் சிறப்போடும் செயல்பட வேண்டும் என்று பல்வேறு தருணங்களில் இன்றளவும் ஆலோசனை கூறிக்கொண்டிருக்கக்கூடிய கழகத்தின் அமைப்பு செயலாளர் அண்ணன் RS Bharathi அவர்களையும் வருக வருக வருகவென வரவேற்கின்றோம். அதே போல இந்த நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய சென்னை உயர்நீதிமன்றத்தின் வழக்கறிஞர் சங்க தலைவர் அண்ணன் மோகனகிருஷ்ணன் அவர்களையும் வருக வருகவென வரவேற்கின்றோம். அதே போல இந்த நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய ஈரோடு பார் ஃபெடரேஷனுடைய பொருளாளர் அன்பு சகோதரர் முரளிபாபு அவர்களையும் வருக வருக வருகவென வரவேற்கின்றோம். அதே போல இந்த நிகழ்வுக்கு முன்னிலை பொறுப்பை ஏற்றிருக்கக்கூடிய நம்முடைய கழகத்தின் சட்டத்துறை தலைவர் மூத்த வழக்கறிஞர் என்னாலும் சட்டத்துறைக்கு பல்வேறு வகையிலே ஆலோசனைகளை கூறிக்கொண்டு இந்த நிகழ்விற்கு முன்னிலை பொறுப்பை ஏற்றிருக்கக்கூடிய அண்ணன் இரா விடுதலை அவர்களையும் வருக வருக வருகவென வரவேற்கின்றோம். அதே போல இந்த நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய தலைமை கழகத்தின் தலைமை சட்ட ஆலோசகர் மாநிலங்களவை உறுப்பினர் அண்ணன் பி வில்சன் அவர்களையும், கழகத்தின் சட்ட திட்ட திருத்தக்குழு செயலாளர் மாநிலங்களவை உறுப்பினர் அண்ணன் இரா கிரிராஜன் அவர்களையும், அதே போல இந்த மேடையிலே அமர்ந்திருக்கக்கூடிய கழகத்தின் சட்டத்துறையின் இணை செயலாளர்கள், துணை செயலாளர்கள், தலைமை கழக வழக்கறிஞர்கள் அனைவரையும் வருக வருகவென வரவேற்கின்றோம். உண்மையிலேயே நேற்று இரவு கூட நம்முடைய கழகத்தின் சட்டத்துறை செயலாளர் அவர்கள் ஒரு மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தை நாம் ஏற்பாடு செய்திருக்கின்றோம். ஒரு 500 பேர்கள் இந்த உண்ணாவிரத போராட்டத்தில் கலந்து கொள்வார்களா என்று கேட்டுக்கொண்டே இருந்தார்கள்.
நாங்கள் காலை 1000 இருக்கைகளை இந்த பந்தலிலே போட்டுவிட்டு 500 இருக்கைகளை வைத்திருந்தோம். இப்பொழுது 1500 வழக்கறிஞர்கள் இந்த உண்ணாவிரத போராட்டத்தில் ஏறக்குறைய கலந்து கொண்டிருக்கின்றார்கள். எனவே கழக சட்டத்துறையின் வரலாற்றில் இது ஒரு மைல்கல் என்னும் சொல்லும் அளவிற்கு இந்த உண்ணாவிரத போராட்டத்தில் கலந்து கொண்டிருக்கக்கூடிய கழகத்தின் அனைத்து மாவட்ட அமைப்பாளர்களுக்கும் மாநகர அமைப்பாளர்களுக்கும் சட்டத்துறையின் மாவட்ட தலைவர், துணைத் தலைவர், துணை அமைப்பாளர்கள் மற்றும் கழகத்தின் வழக்கறிஞர்கள் மற்றும் இந்த நிகழ்வுக்கு வந்திருக்கக்கூடிய நம்முடைய மீடியா நண்பர்கள், பத்திரிகை நண்பர்கள், அதே போல சட்டத்துறை அழைத்த மாத்திரத்தில் ஒரு மருத்துவ குழு எங்களுக்கு தேவை என்றவுடன் உடனடியாக அண்ணா நகரிலிருந்து கிளினிஷியன் கேர் ஹாஸ்பிட்டலிலிருந்து வந்திருக்கக்கூடிய மருத்துவர்கள் doctor Santhakumari, doctor Sachin, doctor Chandru, அதே போல அவர்களுக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய செவிலியர்கள் சலோம், ஸ்டெல்லா ஆகியோர்களையும் வருக வருகவென வரவேற்கின்றோம். மேலும் இந்த நிகழ்விற்கு சிறப்பான பாதுகாப்பை வழங்கி கொண்டிருக்கக்கூடிய காவல்துறை நண்பர்களையும் வருக வருகவென வரவேற்று இந்த நிகழ்ச்சிக்கு தலைமை ஏற்று தரும்படி கழகத்தின் சட்டத்துறை செயலாளர் அவர்களை அழைக்கின்றோம்.